வணக்கம், doctor Jeya Venkatesh, orthopaedic surgeon. முழங்கால் சம்மந்தமான ஆப்ரேஷன் பண்ணுறப்ப, இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்க்கு, லிகமெண்ட் பாதிப்புகளுக்கு சர்ஜரி பண்ணுறப்ப இந்த மாதிரி சொல்லுவோம், சார் இந்த மாதிரி உங்கள் உடம்புல இருந்தே ஜவ்வு எடுத்து சர்ஜரி பண்ணுவோம், இப்போ சின்ன ஸ்க்ரூ மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம், ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் சரியாயிரும்னா எல்லாத்துக்கும் ஓகேன்றுவாங்க. ஆனால் அந்த ஸ்க்ரூ வைக்கணுன்னா மட்டும் என்ன சார் ஸ்க்ரூ மாதிரி வச்சா என்ன ஆகும் உடம்புல என்னன்ட்டு பேஷண்ட் பயப்படுறதை விட பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ் கூட வர்றவங்க பெரியவங்கெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. வீடியோ வந்து அது சம்மந்தமானது தான். அதாவது இம்ப்ளான்ட், இந்த ஜவ்வு லிகமெண்ட் சர்ஜரிஸில் யூஸ் பண்ணுற implants பற்றியானது. அது ஒரு காமனாக ஒரு 4-5 கேள்வி திருப்பி திருப்பி கேட்பாங்க. அதை வந்து நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மெட்டல் ஸ்க்ரூ வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதனால் வந்து உடம்புல ஏதாவது அலர்ஜி வராதா, அதனால் எதுவும் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வராதான்னு கேட்குறது உண்டு. காலங்காலமாக வந்து இந்த ஒரு ஃப்ராக்சர் ஆகுது ஒருத்தவங்களுக்கு, எலும்பே உடஞ்சிருது அப்படின்னா எலும்பை வந்து கட்டு போட்டு சரி பண்ணலாம். பட் ஒரு சில இடங்கள்ல இந்த கட்டு போட்டாலும் கரெக்டாக கூடாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அப்போ வந்து பிளேட் மாதிரி வச்சு தான் சர்ஜரி பண்ணணும், இல்லை ராடு மாதிரி வைக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து பல தடவை டெஸ்ட் பண்ணி ஹியூமன்ஸில், மனிதர்களில் வந்து அது அலர்ஜி கொடுக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அதை வந்து சர்ஜரிக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் அலர்ஜி பற்றி யூஸ்வலாக ப்ராப்ளம் வர்றதில்லை. இன்ஃபெக்ஷனுக்கான ப்ராப்ளம் வந்து இம்ப்ளான்ட்னால இருக்குதுன்றதை விட ஸ்டெரிலிட்டினால சர்ஜரி முடிச்சுட்டு அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது, உடலில் வந்து ஏதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கான்றது, அது இன்ஃபெக்ஷனுக்கான ரிஸ்க் இருக்குது. அதனால தான் எப்போவுமே சர்ஜரி முடிஞ்சு சில நாட்களுக்கு தையல் பிரிக்கிற வரைக்குமே ஆன்டிபயோட்டிக், அந்த கிருமிகள் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்கறது உண்டு. ஸோ அலர்ஜி ஆகுமானா அலர்ஜி ஆகாது. இன்ஃபெக்ஷன் ஆகலாமான்னா யாராவது ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். சுகர் இருக்கவங்களுக்கு, வேற நாள் பட வந்து வாதம் மாதிரி வேற ஏதாவது ரீசன்னால நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷனுக்கான ரிஸ்க் இருக்குது. பட் அது கரெக்டான மருந்துகள் எடுத்துக்கிட்டால் அதுலேருந்தும் தவிர்த்திடலாம் அந்த ப்ராப்ளத்தை. ரெண்டாவது வந்து இன்னொரு காமனாக கேட்குற கேள்வி வந்து, அந்த ஸ்க்ரூ மாதிரி வச்சு அந்த ஸ்க்ரூவை திருப்பி எடுக்கணுமா, கொஞ்ச நாள் கழிச்சு நல்லானதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூ திருப்பி எடுக்கணுமா அப்படின்னா, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆர்த்தோவில் எந்த சர்ஜரிக்குமே இந்த பிளேட்டு ராட்ஸ் வந்து திருப்பி எடுக்கிறது இல்லை. ஏன்னா அப்புறம் அது இன்னொரு தடவை சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு திருப்பியும் செலவு, அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, அதெல்லாம் அவசியம் இல்லை. அது அப்படியே அவங்க கூடவே இருக்கலாம், ஒன்றும் பண்ணாது. வளர்கிற குழந்தைங்கள சர்ஜரி பண்ணுறோன்னா அப்போ வந்து பொதுவாக அந்த பிளேட்டோ ஒரு ஸ்க்ரூவோ திருப்பி எடுக்கிறது உண்டு. இப்போ இந்த லிகமெண்ட் சர்ஜரிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்டல் screws தான், டைட்டானியம் ஸ்க்ரூஸாக தான் இருக்கும். பொதுவாக அதை வந்து திருப்பி எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே விட்டுடலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பயோ அப்சார்பபிள் ஸ்க்ரூஸ்னு இருக்குது. அது என்னென்னா அதுவே உடம்புல கரைஞ்சிரும்.
ஒரு வருஷம் கழித்து 1.5 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது உடம்புலேயே அது கரைஞ்சு போயிடும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து எம்ஆர்ஐயே எடுத்து பார்த்தாலும் அப்படி ஒரு ஸ்க்ரூ இருந்ததுக்கான தடயமே தெரியாது. ஸோ ஸ்க்ரூ எடுக்கணுமான அவசியம் இல்லை. அதுலேயும் இந்த லேட்டஸ்ட் அதுவாக கரையிற screws போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அது ஸ்க்ரூ இருக்கவே இருக்காதுங்க. மூணாவது வந்து ஒரு தடவை நாங்கள் இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க போயிருந்தோம். ஸ்கேன் எடுக்கிறப்ப ஆல்ரெடி எம்ஆர்ஐ ஸ்கேனு, அப்போ வந்து உங்கள் உடம்புக்குள்ளே வந்து மெட்டல்லாம் இருந்துச்சுன்னா எம்ஆர்ஐ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு ஒரு சிலர் கேள்வி கேட்கறது உண்டு. அதாவது எம்ஆர்ஐ கம்பேட்டபிலிட்டி ஆஃப் implants. லேட்டஸ்ட்டாக வர்ற எல்லா ஆர்த்தோபெடிக் இம்ப்ளான்ட்ஸுமே எம்ஆர்ஐ கம்பேட்டபிள் தான். அது வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் அது இதாகிறது இல்லை, மேக்னெட்னால அந்த காந்த சக்தியில் அது எந்த மாற்றமும் கொடுக்கறது இல்லை. என்னென்னா ஆர்டிஃபேக்ட்ஸ் கிரியேட் பண்ணும். அதாவது நீங்கள் முழங்காலில் தான் இந்த ஸ்க்ரூ இருக்குது, மெட்டல் ஸ்க்ரூ, அந்த இடத்துல நீங்கள் ஸ்கேன் எடுக்கிறீங்கன்னா அப்போ வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற திசுக்களை நீங்கள் கிளியராக பார்க்க முடியாமல் போகலாம். அது ஆர்டிஃபேக்ட்ஸ்ன்னு கிரியேட் பண்ணும். அதுக்குமே வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் என்னென்னா மெட்டல் ஆர்டிஃபேக்ட் ரிடக்ஷன் சீக்வன்ஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணோம்னா அந்த டிஸ்அட்வான்டேஜ் அந்த ப்ராப்ளத்தையுமே வந்து ஓவர் கம் பண்ண முடியும். இப்போ ஒரு சிலருக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. அந்த மெட்டல்ஸ் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டில் போனால் ஒட்டுமா ஒட்டாதா அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதுக்குமே நிறைய ஸ்கேன் சென்டர்ஸில் ஒரு டிடெக்டர் மாதிரி வச்சிருக்காங்க, மெட்டல் டிடெக்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது எம்ஆர்ஐ மிஷின் போகிறதுக்கு முன்னாடியே அதை வெளியவே வச்சு அந்த டிடெக்டர் வச்சு அதில் மேக்னெட்டிக் ஃபீல்டில் அது புல் ஆகுதா, அதுக்கு ஏதாவது வேரியேஷன்ஸ் தெரியுதான்றதை செக் பண்ணி பார்த்துருவாங்க. இப்போ அடுத்த காமனான இருக்க கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வெளிநாட்டு வேலைக்கு போக போகிறேன், ஏர்போர்ட்டில் வந்து போகிறப்ப இந்த மெட்டல் டிடெக்டரில் இது ஏதாவது கொஷின் கேட்பாங்களா, எதுவும் தொந்தரவு இருக்குமானா, மெட்டல் ஸ்க்ரூ போட்டால் ஆப்வியஸ்லி சின்ன அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும், சவுண்டு வரலாம். அதுக்கு நீங்கள் ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, ஆமாம் இந்த மாதிரி நடந்தது சர்ஜரின்றதுக்கான அந்த எக்ஸ்ரே பிக்சர்ஸும் டிஸ்சார்ஜ் சம்மரியும் இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு அவங்க அலோவ் பண்ணிடுவாங்க. அந்த அதுவாக கரையிற ஸ்க்ரூ போடுறது, பயோ அப்சர்பபிள் ஸ்க்ரூ போட்டாலும் போட்டால் இந்த இஷ்யூ இல்லை, இந்த ப்ராப்ளமும் இல்லை, இந்த எம்ஆர்ஐயில் இருக்குமா இருக்காதான்ற சந்தேகமும் அவசியம் இல்லை. So bio absorbable screw prefer பண்ணிக்கிறது பெட்டர். காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் அது ஒர்த்து தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட்டே அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு சின்ன இது கூட மெட்டல் கூட இல்லாமல் சர்ஜரி பண்ண முடியுமானா, என்னென்னா ரெண்டு கீழே ஒரு ஃபிக்சேஷன் மேலே ஒரு ஃபிக்சேஷன். பொதுவாக ACL சர்ஜரி பிசிஎல்லாம் பார்த்தீங்கன்னா டிபியாவில் வர்றது அந்த ஸ்க்ரூக்கு தான் மெட்டலோ இல்லை இந்த பயோ அப்சர்பபிள் ஸ்க்ரூஸோ. ஃபீமரில் மேலே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்டன் இருக்கும், நம்மளோட ஒரு 5 மில்லிமீட்டர் இல்லை 10 மில்லிமீட்டருக்கு அளவுக்கு பட்டன் இருக்கும் பொதுவாக. அது எக்ஸ்ரேல தெரியும். இப்போ அதுலேயுமே லேட்டஸ்ட் என்ன அட்வான்ஸ்மெண்ட்னா பீக் அப்படின்ற மெட்டீரியல், பாலிஎத்திலின் ஈத்தர் கீட்டோன் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் மூலமாக அந்த மெட்டல் பட்டன் என்ன ஒர்க் பண்ணுச்சோ அதை வந்து இந்த பீக் மெட்டீரியல் மூலமாக பண்ண முடியும். ஸோ அதனால் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஒரு துளி கூட எங்கேயுமே வந்து உள்ள மெட்டலே இல்லாத மாதிரி லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ தாராளமாக அதை பற்றி நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மெட்டல் வைக்கிறதுக்காக ஒரு பயந்துக்கிட்டு நீங்கள் சர்ஜரியை டிலே பண்ணுறதோ இல்லை வந்து யோசிச்சுட்டு இருக்கணுமோ அவசியம் இல்லை. வேறு ஏதாவது இது சம்மந்தமான டவுட்ஸு உங்களுக்கு எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.